السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في كلامه الكريم في القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وما أرسلناك إلا رحمة للعالمين. صدق الله العظيم العظيم. اللهم صل على سيدنا محمد شمس الأنبياء وبدر المرسلين وكتب الأولياء افتقار المتقين تاج أمة الشفيع المجرمين شفيع يوم القيامة. الله يا هادي اللهم صل وسلم وبارك عليه. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உண்டாவதாக. சாந்தியும் சமாதானமும் ஏழுக சர்தாரும் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரை சுற்றி பின்பற்றி வாழ்ந்து கொண்டிருக்கிற இன்னும் வாழ இருக்கிற அனைவர்கள் மீதும் அல்லாஹுவின் அருளும் அன்பும் என்றென்றும் உண்டாவதாக. அமீன். அன்பு குறித்தான் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த மாதம் என்பதினால் மீலாது ஏன் நடத்தப்பட வேண்டும் என்ற தொடரிலே சென்ற வாரம் பேசும்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருமண வாழ்வு குறித்து இந்த உம்மத் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதை பற்றியாக நாம் பேசினோம். அதற்கு முதலில் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை அறிய வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல் செயல் யாவும் அல்லாஹிற்கு குறித்தானது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்யக்கூடிய செயல்கள் அனைத்தும் ஒரு ஈமானுக்கு இஸ்லாத்துக்கு லாபம் தரக்கூடியதாகத்தான் இருக்கும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை நாம் விளங்கினால் மட்டும்தான் அவருடைய திருமண வாழ்வை பற்றியாக, திருமண வாரத்துடைய வாழ்வில் செயல்படக்கூடியவற்றை பற்றியாக நாம் அறிந்து கொள்ள முடியும் என்பதாக பேசினோம். அதிலே சென்ற வாரம் பேசும்போது உலக மக்களுக்கு மத்தியிலே விமர்சனமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையை பற்றி பேசுவதாக இருந்தால் அவருடைய திருமண வாழ்வை பற்றி தான் இன்று அளவிலும் விமர்சனமாக பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அந்த விமர்சனம் என்பது இன்று தொடங்கியதல்ல, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலிருந்து இதுவரையிலும் விமர்சனமாக சில விஷயங்கள் பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அந்த விமர்சனங்களிலே ஒன்றை சென்ற வாரம் நாம் பேசி அதற்கான பதிலையும் தெளிவையும் கொடுத்தோம். என்னவென்று சொன்னால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏன் பல திருமணங்கள் செய்தார்கள் என்பதாகத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருமண வாழ்வு குறித்து விமர்சனமாக இன்று அளவில் பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது. பல திருமணம் ஏன் என்பதாக ஒரு கேள்வி வைத்தால் அதற்கான பதிலை நாம் சொல்வதாக இருந்தால், முஃமின்களுக்கு அல்லாஹ் தஆலா 4 திருமணத்துக்கு அனுமதி கொடுத்தது போலவே அல்லாஹ் தஆலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தனிப்பட்ட முறையில் அதிபடியான திருமணங்களை செய்து கொள்வதற்கு அல்லாஹ் தஆலா முதலாவதாக அனுமதி கொடுக்கிறான். முதல் காரணம். இரண்டாவதாக, அன்றைய காலகட்டத்தில் அன்றைய சூழலில் 1000 ஆண்டுகளுக்கு முன்பதாக பல திருமணம் என்பது ஒரு சாதாரணமான ஒன்று.
அன்றைய காலகட்டத்தில் பல திருமணம் என்பது சாதாரணமாக ஒன்று. ஏன் சில நூற்றாண்டுகளுக்கு முன்பதாக ஒரு உதாரணத்தை சொல்லி காட்ட முடியும். தசவதாரனுக்கு பல்லாயிரம் மனைவிகள் இருந்ததாக புராணம் கூறுகிறது. தந்தை ராஜராஜ சோழனுக்கு 15 மனைவிகள் இருந்ததாக கல்வெட்டுகள் கூறுகிறது. என் தாவீது ராஜாவுக்கு பல மனைவிகள் இருந்ததாக பைபிள் கூறுகிறது. அப்படி என்று சொன்னால் விமர்சனம் எல்லாம் பார்க்கக்கூடிய நேரத்தில் அன்று அதிபடியான திருமணம் என்பது ஒரு சாதாரண விஷயம் என்பதாக நாம் பார்க்க முடியும். எனவே முதல் விமர்சனம் பல திருமணம் என்பது அதற்கான பதில். முதலாவதாக அவருக்கு அல்லாஹ் அனுமதி கொடுத்திருந்தான். இரண்டாவதாக பல திருமணம் என்பது அன்றைய காலகட்டத்தில் சாதாரணமாக இருந்திருக்கிறது. இரண்டாவதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்வில் விமர்சனமாக திருமண வாழ்வு குறித்து விமர்சனமாக பேசப்படக்கூடிய இரண்டாவது விஷயம் என்னவென்று சொன்னால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏன் சிறிய வயது பெண்ணை திருமணம் முடித்தார்கள் என்பதாகத்தான் இரண்டாவது விமர்சனங்கள் இன்று அளவில் பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஏன் 6 வயது பெண்ணை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருமணம் முடித்தார்கள் என்பதாக பேசுகிறார்கள். அன்பானவர்களே, திருமண வயதை நாம் பார்க்கிறோம். ஒரு பெண் திருமணத்துக்குண்டான தகுதி என்பதாக நாம் பார்த்தால் உலகம் கூறும் வயதை கூறும். 18 வயது அடைந்திருக்க வேண்டும், 21 வயது அடைந்திருக்க என்பதாக கூறும். ஆனால் நாட்டு மக்கள் எடுத்து அது செயல்படுத்த முடியுமா என்று சொன்னால் முடியாது. காரணம் என்று சொன்னால், நம் நாட்டிலே பல மொழி கலந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், பல கலாச்சாரத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். தன் கலாச்சாரத்தில் வயதுக்கு வந்துவிட்டாலே திருமணம் முடித்துக் கொள்ளலாம் என்பதாக சில கலாச்சாரங்கள் இருக்கிறது. சில கலாச்சாரங்கள் பெண் வேலைக்கு சென்று விட்டு என்பதாகத்தான் திருமணம் என்பதாக இருக்கு. எனவே திருமணத்துக்கான காரணம் வயது என்பதல்ல, மாறாக பருவ வயது அடைவது என்பதும் அல்ல. மூன்றாவதாக காரணம் இருக்கிறது, பெண் இல்லறத்திற்கான திருமண வாழ்விற்கான தகுதி அடைவதுதான் திருமணத்துக்கான தகுதியை பார்க்க முடியும். திருமணம் செய்வதற்குள்ளான தகுதி என்னவென்று சொன்னால், பெண் வயதுக்கு வருவது என்பதல்ல, திருமண வயதை அடைவது என்பதல்ல, மாறாக இல்லற வாழ்வைக்குள்ளான திருமண வாழ்வை குறித்தான விவரங்களையும் அந்த தெளிவையும் ஒரு பெண் அடைந்திருந்தாலே போதும், அவள் திருமணம் செய்வதற்கு, திருமணம் செய்து கொடுப்பதற்கு தகுதி அடைகிறார் என்பதை நாம் சற்று உணர்ந்து பார்க்க முடியும். இன்று நாம் பார்க்கிறோம், சில ஊர்களிலே 11 வயதில் பெண் வயதுக்கு வந்தது என்று சொன்னால் 14 வயதில் திருமணம் முடிக்கிறார்கள், 15 வயதில் அவர்களுக்கு குழந்தை பிறக்கிறது. ஏன் சில நாட்களுக்கு முன்பதாக கூட வலைதளத்தில் பார்க்கிறோம், 8ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய குழந்தை படிக்கக்கூடிய மாணவிக்கு குழந்தை பிறந்ததாக பார்க்கிறோம். அப்படி என்று சொன்னால் இன்று இதையெல்லாம் பார்க்கும்போது நமக்கு தெரியும், வயதுக்கு வருவது என்பதல்ல, பருவ வயதுக்குள்ளான அந்த திருமணத்துக்குள்ளான விபரத்தை தெரிவதுதான் திருமணத்துக்கான அடையாளமாக பார்த்து. எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறிய வயது பெண்ணை திருமணம் முடித்தார் என்பதாக கூறினால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 6 வயதில் திருமணம் முடித்தார் என்பதாலும் கூட 9 வயதில் வீடு கூடினார் என்பதாகத்தான் தெளிவான ஹதீஸில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாற்றிலே 6 வயது திருமணம் என்பதாக பார்க்கும் போதெல்லாம் அதை ஒட்டிய செய்தி வரும். 9 வயது தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீடு கூடிய என்பது. அப்படின்னு சொன்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னை ஆயிஷா அவர்கள் திருமணத்துக்குண்டான விவரங்கள் அடைந்திருக்கும் என்பதாகத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீடு கூடியிருக்கிறார்கள். ஏன் சில நாட்களுக்கு முந்தைய கூட ஒரு இந்து சகோதரர் பேட்டி கொடுக்கும்போது சொன்னார், ராமன் சீதை கதையை சொல்லும் பொழுது அவர் ராமருக்கு 12 வயது இருக்கும்போது சீதையின் 6 வயது, இவர்களுடைய திருமண வயது என்பதாக கூறினார். சீதைக்கு 6 வயது இருக்கும் பொழுது ராமருக்கு 12 வயது, இந்த வயதில் தான் அவர்களுக்கு திருமணம் ஏற்பட்டது என்பதாக கூறினார். அப்படின்னு சொன்னால் அதை சொல்லிவிட்டு அடுத்ததாக ஒட்டிய செய்தி சொல்லுவார். இதை சொல்லும் போது நமக்கு இது சிறிய வயது திருமணம் என்பதாக கூறப்படும். இல்லை, அன்றைய காலகட்டத்தில் 6 வயது என்பது திருமண வயதாகத்தான் பார்க்கப்பட்டது என்பதாக அவர் சொல்லிவிட்டு சொல்வார். அப்படியாகத்தான் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்வில் திருமண வாழ்வை பார்க்க முடியும். சிறு வயது திருமணம் என்பதல்ல, மாறாக அவர்கள் சிறு வயதில் இருந்தாலும் 9 வயதில் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீடு கூடினார் என்று சொன்னால் அவர்கள் 9 வயதில் அன்னை ஆயிஷா அவர்கள் திருமணத்திற்கான இல்லத்திற்கான தகுதி அடைந்து விட்டார் என்பதாகத்தான் நாம் விளங்க முடியும். அப்படி விளங்கினால்தான் இப்படிப்பட்ட கேள்விகளில் இருந்து நாம் விடுபட்டு வர முடியும். எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருமண வாழ்வு பற்றியாக இரண்டாவது விமர்சனம் சிறிய பெண் திருமணம் என்பது. சிறிய பெண் திருமணம் என்பது வயதை குறித்தானதல்ல, விவரத்துக்குள்ளான. எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீடு கூடும் பொழுது அன்னை ஆயிஷா அவர்கள் விவரமாக இல்லற விவரம் தெரிந்திருந்தார்கள் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். இதை பதிலாக சொல்ல முடியும். மூன்றாவதாக ஸல்லல்லாஹு அலைஹி திருமண வாழ்வில் விமர்சனமாக பேசப்படக்கூடிய செய்தி என்னவென்று சொன்னால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏன் வளர்ப்பு மகனுடைய மனைவியை திருமணம் செய்தார்கள்? தன்னுடைய வளர்ப்பு மகனான ஜெயிதுல்லா அவர்களுடைய மகன் மனைவி ஜெய்னப் பின்த் ஜஹ்ஷா அவர்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏன் திருமணம் முடித்தார்கள் என்பதாக ஒரு விமர்சனம் வருகிறது. வளர்ப்பு மகனுடைய மனைவியை திருமணம் செய்யக்கூடிய எப்படி ஒரு நபியாக இருக்க முடியும் என்பதாகத்தான் விமர்சனத்தை திரும்ப திரும்ப அவர்கள் சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள். இதற்கான பதிலை நாம் சொல்ல வேண்டும், தெளிவை நாம் பெற வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாமி மகள் தான் அன்னை ஜெய்னப் பின்த் ஜஹ்ஷ் அவர்கள். அவர்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் வளர்த்த ஜெய்துலா அவர்களை திருமணம் முடித்து கொடுக்கிறார்கள். திருமணம் முடித்து கொடுத்த சில காலங்களிலேயே அவர்கள் திருமண பந்தத்தை முடித்துக் கொள்ளலாம் என்பதாக அவர்கள் இருவருக்கும் மத்தியிலே கருத்து வேறுபாடு வரும்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய வார்த்தை, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருவரையும் அழைத்து கூறினார்கள், وَإِذْ تَقُولُ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِ وَأَنْعَمْتَ عَلَيْهِ أَمْسِكْ عَلَيْكَ زَوْجَكَ وَاتَّقِ اللَّهَ.
உன் வளர்ப்பு மகன் தன் மனைவியை விவாகரத்து செய்து கொள்ளலாம், தலாக் விடலாம் என்பதாக சொல்லும் போது நீ அவர்களிடத்திலே கூறினீர், உன் மனைவியை நீ உன்னோடு சேர்ந்து வாழ்ந்து கொள், அல்லாஹ் பயந்து கொள் என்பதாக நீர் கூறின் என்பதாக அல்லாஹ் கூறுகிறான். அந்த இருவரையும் சேர்த்து வைப்பதற்குண்டான காரியத்தை தான் நீ செய்து கொண்டு இருந்தே, நீ செய்தி என்பதாக அல்லாஹ் நபி அப்படின்னு சொன்னால் அவர்கள் இருவரும் பிரிவதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரும்பவில்லை. இருவரையும் சேர்த்து வைப்பதற்குண்டான காரியத்தை தான் ஸல்லல்லாஹு அலைஹி செய்து கொண்டே இருந்தார்கள். ஆனாலும் கூட அல்லாஹ் தாலா கூறினான், அந்த பெண்ணை நீங்கள் திருமணம் செய்யுங்கள் என்பதாக கூறும்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்ததாக கூறிய வார்த்தை, வல்லாஹு முப்தீஹு தக்ஷன்னாஸ், மக்கள் என்னை என்ன சொல்ல என்பதற்காக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயப்படுகிறார்கள். மக்கள் என்னை என்ன சொல்வார்கள் என்பதற்காக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயப்படுகிறார்கள். அல்லாஹ் தொடர்ந்து பேசினான், வல்லாஹு அன் தக்ஷா, பயப்படுவதற்கு தகுதியானவன் நான் தான், எனவே நான் உங்களுக்கு திருமணம் முடிக்க சொன்னேன் என்பதல்ல, அல்லாஹ் அந்த பெண்ணை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருமணம் சொன்னான் என்பதல்ல, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் தஆலா திருமணம் முடித்து வைத்தான் என்பதான். செய்து மின்ஹா வத்தன் ஜவ்வஜ்னாகஹா, வளர்ப்பு மகன் தன் மனைவியை தலாக் விட்ட போது அந்த பெண்ணை உமக்கு நாம் ஜவ்வஜ்னாகஹா திருமணம் முடித்து கொடுத்தோம் என்பதாக அல்லாஹ் தஆலா கூறுகிறான். எப்போது நிக்காஹ்விலே இமாம் நமது கரங்களை பிடித்து இந்த பெண்ணை உனக்கு திருமணம் முடித்து கொடுப்பதாக கூறுவாரோ, அதே போல் அல்லாஹ் தஆலா அந்த பெண்ணை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு நான் திருமணம் முடித்து கொண்டு என்பதாக கொடுத்தேன் என்பதாக கூறுகிறான். இதற்கான காரணம் என்ன? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏன் ஒரு வளர்ப்பு மகனை எடுத்து வளர்க்க வேண்டும்? அந்த வளர்ப்பு மகனுக்கு ஏன் தன்னுடைய மாமி மகளை திருமணம் முடித்து வைக்க வேண்டும்? அந்த இருவருக்கும் மத்தியில் ஏன் தலாக் ஏற்பட வேண்டும்? தலாக் ஏற்படுத்துவதாக அந்த பெண்ணை அல்லாஹ் ஏன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருமணம் முடித்து வைக்க வேண்டும் என்பதாக ஒரு கேள்வி வரும், ஒரு சிந்தனை வரும். அன்பானவர்களே, அல்லாஹ் தஆலா பொதுவாகவே ஒரு விளக்கத்தை கொடுக்க வேண்டும், ஒரு பழக்கத்தை ஒழிக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த இடத்தில் ஒரு காரணத்தை அல்லாஹ் தஆலா ஏற்படுத்துவான், ஒரு செயலை ஏற்படுத்துவான். உதாரணமாக சொல்வதாக இருந்தால், ஹுதைபியா உடன்படிக்கையின் போது அனைவரும் இஹ்ராம் கட்டிய நிலையில் உம்ரா செய்வதற்காக வேண்டி மக்காவை நெருங்குகிறார்கள். மக்காவை நெருங்கிய நேரத்தில் உம்ரா செய்ய முடியாது என்பதாக முழுவதுமாக தடைப்பட்ட போது அனைவரும் திரும்பி செல்ல வேண்டும். அனைவரும் திரும்பி செல்லும். ஆனால் அனைவரும் இஹ்ராமில் இருக்கிறார்கள். இஹ்ராம் கட்டிய ஒரு நபர் உம்ரா செய்வதற்குண்டான வாய்ப்புகள் தடை செய்யப்பட்டு விட்டால் அவர் இஹ்ராமிலிருந்து எப்படி வெளிப்படுவது என்பதை அல்லாஹ் தஆலா இந்த நிகழ்வு மூலமாக சொல்லித் தருகிறான். இஹ்ராம் கட்டிய ஒருவர் உம்ரா செய்வதற்காக செல்லக்கூடிய நேரத்தில் தடை ஏற்பட்டவர் அந்த தடையிலிருந்து நீங்குவதாக இருந்தால், அந்த இஹ்ராமில் வெளிவருவதாக இருந்தால் அவர் சரி தன்னுடைய முடியை கலைத்துக் கொள்ள வேண்டும், மொட்டை அடித்துக் கொள்ள என்பதற்காக அல்லாஹ் தஆலா இந்த சட்டத்தை ஹுதைபியாவின் மூலமாக அல்லாஹ் தஆலா வெளிப்படுத்துகிறான்.
அதே போல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுது கொண்டிருக்கிறார்கள், தொழுகை வைக்கிறார்கள். 4 ரக்கா தொழுகை 2 ரக்காத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சலாம் கொடுத்து விடுகிறார்கள். என்பதாக சஹாபிகள் எழுந்து கேட்கிறார்கள், இன்று தொழுகை குறைந்து விட்டதா அல்லது நீங்கள் மறந்து என்பதாக கேட்கும்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரண்டாவதாக எழுந்து 2 ரக்கா தொழுகை வைத்து விட்டு சஜ்தா செய்கிறார்கள். அப்படி என்று சொன்னால் இந்த உம்மத்திற்கு கற்றுத்தர வேண்டும். தொழுகையில் ஒரு காரியம் விடுபட்டு விட்டது என்று சொன்னால், மறந்து விட்டார்கள் என்று சொன்னால் அதற்கு என்ன செய்வதற்காக வேண்டி கற்றுத்தருவதற்காகத்தான் இந்த உம்மத்திற்கு ஒரு செய்தியை சொல்ல என்பதற்காக அல்லாஹ் தாலா தன் வளர்ப்பு மகனுடைய மனைவி அல்லாஹு தாலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரும்ப முடித்து கொடுக்கிறார். அந்த காரணம் என்னவென்று சொன்னால், அன்றைய காலகட்டத்தில் ஒரு மகனை தத்தெடுத்து வளர்த்தாக என்று சொன்னால் அந்த வளர்ப்பு மகனை தான் சொந்த மகனாக கருதுவார்கள். எனவே வளர்ப்பு மகன் சொந்த மகன் அல்ல என்பதை உலக மக்களுக்கு சொல்வதற்காக வேண்டியது அல்லாஹ் தாலா அவருடைய மனைவியை அல்லாஹ் தாலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருமணம் முடித்து கொடுத்தேன் என்பதாக அல்லாஹ் குர்ஆனில் கூறுகிறான். அந்த பெண்ணை ஏன் உங்களுக்கு திருமணம் முடித்து கொடுத்தேன் என்று சொன்னால், வளர்ப்பு மகன் தன் மனைவியை விவாகரத்து செய்துவிட்டால் அப்பெண்ணை திருமணம் செய்வது வளர்ப்பு மகனுடைய தந்தையின் மீது குற்றமாகாது என்பதை வெளிப்படுத்துவதற்காண்டியே நான் உங்களுக்கு திருமணம் முடித்து கொடுத்தேன் என்பதை அல்லாஹ் தஆலா குர்ஆன் மூலமாக அப்படி என்று சொன்னால் இது அல்லாஹ் முடித்து கொடுத்த திருமணம் முதலாவதாக. இரண்டாவதாக இந்த திருமணத்தை அல்லாஹ் தஆலா ஏற்படுத்துவதற்கான காரணம், உலக மக்களுக்கு மத்தியிலே வளர்ப்பு மகனை தன் மகனாக கருதினார்கள், வளர்ப்பு மகன் சொந்த மகன் அல்ல என்பதை அல்லாஹ் காட்டுவதற்காக வேண்டி இந்த நிகழ்வை நடத்தினான் என்பதாக இந்த விமர்சனத்துக்கு நாம் பதிலை கொடுக்க முடியும். நான்காவதாக ஒரு விமர்சனம் பேசப்படுகிறது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருமண வாழ்வு குறித்தாக. இதை பேசும்போது இதை கேட்கக்கூடிய நேரத்திலே நமக்கு உள்ளங்கள் எல்லாம் கொந்தளிக்கிறது, ஆத்திரம் அடைகிறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உணர்ச்சிக்குரியவர்கள், ஆசைக்குரியவர்கள் என்பதாக பேசுகிறார்கள். அதன் காரணமாகத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகப்படியான திருமணங்களை செய்தார் என்பதாக உலக மக்களுக்கு மத்தியிலே விமர்சனமாக ஸல்லல்லாஹு திருமண வாழ்வு குறித்து விமர்சனமாக பேசப்படுகிறது, கட்டுரைகளாக எழுதப்பட்டு கொண்டிருக்கிறது. அன்பானவர்களே, இந்த விமர்சனத்துக்கு பதிலே தெரியும் என்று சொன்னால் இந்த விமர்சனத்துக்கான பதிலை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல் திருமணமே நமக்கு தந்துவிடும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உணர்ச்சிக்குரியவர்கள், ஆசைக்குரியவர்கள், அதற்காக வேண்டிதான் ஸல்லல்லாஹு அலைஹி இத்தனை திருமணம் செய்தன் போதாக பேசக்கூடியவர்களுக்கு பதிலை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல் திருமணமே நமக்கு தரும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல் திருமணம் செய்யும் போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வயது 25 வயது, வாலிப வயதில் இருக்கிறார்கள். இவர்கள் சொல்வது போல் அவர்கள் அப்படி இருந்திருந்தால் அவர்கள் தேர்வு செய்யக்கூடிய பெண் எப்படி இருக்க வேண்டும்? தன்னுடைய வயது குறைந்தவராக இருக்க வேண்டும், இளமை பருவத்தில் இருக்க வேண்டும், முதுமை அடையாதவராக இருக்க வேண்டும், விதவை பெண் அல்லாமல் இருக்க வேண்டும். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல் மனைவியாக தேர்வு செய்தவர்கள் வரலாற்று பார்த்தோம். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை விட 15 வயது மூத்த வயது பெண்ணை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமணத்துக்காக தேர்வு செய்கிறார்கள். இரண்டாவதாக அவர்கள் 2 திருமணம் முடிந்து 2 விவாகரத்தான மனவிலக்கான ஒரு பெண்ணை ஸல்லல்லாஹு அலைஹி திருமணத்துக்காக தேர்வு செய்கிறார்கள். அவர்கள் கன்னி பெண்ணும் அல்ல, முதுமை அடைந்த பெண், தன்னை விட 15 வயது மூத்த பெண்ணை ஸல்லல்லாஹு அலைஹி தேர்வு செய்ய அப்படின்னு சொன்னால், இவர்கள் சொல்லக்கூடிய காரியம், இவர்கள் சொல்லக்கூடிய விமர்சனம் உண்மையாக இருந்தால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி ஒரு பெண்ணை தேர்வு செய்வார்களா? இப்படிப்பட்டவர்களை நாம் கேள்வி கேட்க வேண்டும். விமர்சிப்பவர்களுக்கு நாம் ஒரு கேள்வி கேட்க வேண்டும். நீங்க சொல்வது போல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்திருந்தால் 25 வயது இருக்கக்கூடிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏன் 45 வயது பெண்ணை, 40 வயது பெண்ணை தேர்வு செய்ய வேண்டும்? இளமை பருவத்தில் இருக்கக்கூடிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏன் முதுமை அடைந்த ஒரு பெண்ணை தேர்வு செய்தார்கள்? ஏன் விதவையான ஒரு பெண்ணை தேர்வு செய்தார்கள்? நீங்க சொல்லக்கூடிய காரியம் உண்மையாக இருந்தால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏன் 50 வயது வரை வேறு திருமணங்கள் செய்யாமல் இருக்க வேண்டும்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல் திருமணத்திலிருந்து முதல் திருமணம் செய்து தன்னுடைய 50 வயது வரை இளமை பருவம் முடியும் வரை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்த திருமணம் செய்யவில்லை. இதிலிருந்தே நமக்கு தெளிவு கிடைத்திரும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவர்கள் சொல்லக்கூடிய விமர்சனத்தில் வெளிப்பட்டவர்கள் என்பது அப்படின்னு சொன்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விமர்சிக்கக்கூடிய உணர்ச்சி என்பதாக கூடக்கூடியது அவர்கள் ஒரு காழ்ப்புணர்ச்சிக்காக வேண்டி உலக மக்களுக்கு விமர்சித்துக் கொண்டே இருக்கின்றதற்காக காரணமாக இருக்கிறார்கள் தவிர ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்வில் முதல் திருமணம் அவர்களுக்கு பதிலளிக்கும். இவர்கள் சொல்லக்கூடிய விமர்சனத்துக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆளாதவர்கள் இல்லை என்பதை. அடுத்ததாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விமர்சனங்களுக்கு பதிலை பார்த்தோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருமணம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 11 திருமணங்கள் செய்திருக்கிறார்கள். அந்த 11 திருமணங்களை ஸல்லல்லாஹு அலைஹி செய்ததற்குண்டான காரணங்கள் என்ன? பொதுவாக முன்பே சொல்லியிருக்கிறோம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல் செயல் யாவும் அல்லாஹ்வுக்கு கொடுத்ததுதான். அல்லாஹ் சொல்வதை தான் அவர்கள் சொல்லுவார்கள், அல்லாஹ் செய்ய சொல்லியதான் அவர் செய்வார்கள். அதே போல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு செயலை செய்து விட்டால் அதில் ஈமானுக்கும் இஸ்லாத்துக்கும் லாபத்தை தரக்கூடியதாக இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்வில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 11 திருமணங்கள் செய்திருக்கிறார்கள். அந்த ஸல்லல்லாஹு அலைஹி செய்த அந்த திருமணத்துக்குண்டான காரணங்கள் என்ன என்பது பற்றியாக நாம் விளக்க வேண்டும். 7 காரணங்களை பிரித்து தருவார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 11 திருமணங்கள் செய்திருக்கிறார்கள். அந்த 11 திருமணங்கள் ஏன் என்பது பற்றியாக கூறும்போது 7 காரணத்துக்காக வேண்டிதான் ஸல்லல்லாஹு அலைஹி திருமணம் முடித்தார் என்பதாக கூறுவார்கள். அதில் முதல் காரணம் முன்பே கூறியது போல் வளர்ப்பு மகன் சொந்த மகன் இல்லை என்பதை நிரூபிப்பதற்காக வேண்டி உலக மக்களை காட்டுவதற்காக அல்லாஹ் தஆலா ஒரு திருமணத்தை முடித்து வைத்தான். இரண்டாவதாக விதவைகளுக்கு மறுவாழ்வு கொடுக்க வேண்டும். விதவைகளுக்கு மறுவாழ்வு கொடுக்க என்பதற்காக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருமண வாழ்வு அமைந்திருந்தது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னை சௌதா ரலியல்லாஹு அவர்கள், அன்னை மைமூனா ரலியல்லாஹு அவர்கள், அன்னை ஜைனப் பின் உசைமா ரலியல்லாஹு அவர்கள், அன்னை உம்மு சலமா ரலியல்லாஹு அவர்கள், இப்படியாக 4க்கு மேற்பட்ட பெண்களை, விதவையான பெண்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமணம் முடித்திருந்தார்கள். அன்று விதவையாக இருக்கக்கூடிய நேரத்தில் இன்றே நாம் பார்க்கிறோம், கணவர் இழந்து விட்டார் என்று சொன்னால் உடன் ஏற வேண்டும், அவர்களுக்கு மறுவாழ்வு என்பதே கிடையாது, அவர்கள் ஒடுக்கப்பட என்பதாக கூறும் பொழுது அன்றைய காலகட்டத்தில் சொல்லவே தேவையில்லை. பெண்ணியம் என்பது நிச்சயமாக ஒடுக்கப்பட்டதாக இருந்தது. பெண்கள் அவதூறு பொருட்களாக, ஒரு தேவைக்கு பயன்படுத்த பொருட்களாகத்தான் அன்று பயன்படுத்தினார்கள். எனவே அதை ஒடுக்க வேண்டும், விதவைக்கும் மறுவாழ்வு கொடுக்க என்பதற்காக தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 4-5 பெண்களை, விதவை பெண்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருமணம் முடித்தார்கள். இரண்டாவதாக ஒரு காரணம் என்னவென்று சொன்னால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருமணத்துக்குள்ளான இரண்டாவது காரணம் இஸ்லாத்தை பாதுகாக்க என்பதற்காக வேண்டி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு திருமணத்தை செய்திருக்கிறார்கள். உம்மு ஹபீபா அவர்களுடைய திருமணம். இவர் அபு சுஃபியான் அவர்களுடைய மகள். இஸ்லாத்தை ஏற்பதற்கு முன்பதாகவே, அபு சுஃபியான் இஸ்லாத்தை ஏற்பதற்கு முன்பதாகவே அன்னை உம்மு ஹபீபா அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றிருந்தார்கள். இஸ்லாத்தை ஏற்றதற்காக வேண்டி மக்காவாசிகள் தொல்லை கொடுக்கிறார்கள். எனவே அவர்கள் தன் கணவருடன் சேர்ந்து அபிசீனியாவிற்கு ஹிஜ்ரத் செல்கிறார். அபிசீனியாவுக்கு ஹிஜ்ரத் சென்ற பின்பதாக தன்னுடைய கணவர் அப்துல்லா பின் ஜஹ்ஷ் என்று சொல்லக்கூடியவர் அங்கு சென்றவுடன் இஸ்லாத்தை ஏற்றிருந்தவர் இஸ்லாத்தை பாதுகாக்க என்பதற்காக கணவன் மனைவியாக சேர்ந்து அபிசீனியாவிற்கு ஹிஜ்ரத் செல்கிறார்கள். அபிசீனியாவிற்கு ஹிஜ்ரத் சென்றவுடன் தன்னுடைய கணவர் இஸ்லாத்தை விட்டு வெளியேறி விடுகிறார். அந்த பெண் தனிமையாக நிற்கிறார். உம்மு ஹபீபாவாக தனியாக நிற்கிறார். சொந்தங்கள் இஸ்லாத்தை எதிர்த்ததினால் சொந்தங்கள் தேவையில்லை என்பதற்காக வேண்டி நான் ஹிஜ்ரத் செய்து கணவரோடு சேர்ந்து அபிசீனியாவிற்கு வந்திருக்கிறேன். என் கணவரும் இஸ்லாத்தை விட்டு வெளியேறிவிட்டார், எனவே நான் இஸ்லாத்தை ஏற்று தனியாக நிற்கிறேன். இந்த இடத்தில் அவர்களுடைய மனங்கள் எதை யோசிக்கும்? அனைவரும் என்னை கைவிட்டு விட்டார்கள், எனவே இஸ்லாத்தை ஏற்றதற்காக வேண்டிதான் தனிமையாக நிற்கிறேன் என்பதாக அந்த எண்ணம் வந்துவிடக் கூடாது என்பதற்காக வேண்டி அவருடைய இஸ்லாத்தை பாதுகாக்க என்பதற்காக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பெண்ணை திருமணம் முடிக்கிறார். அப்படின்னு சொன்னால் ஒரு பெண் இஸ்லாத்தை பாதுகாக்க வேண்டும், அவருடைய இஸ்லாமை பாதுகாக்க வேண்டி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு அந்த காரணத்திற்காக வேண்டி அன்னை உம்மு ஹபீபா அவர்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருமணம் முடிக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருமணத்துக்கான நான்காவது காரணம், இஸ்லாத்திற்கு எதிரிகள் அதிகப்படியாக இருக்கிற அந்த நேர காலகட்டத்தில் அந்த எதிர்ப்பை குறைக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த எதிர்ப்பை குறைப்பதற்காக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில திருமணங்களை செய்கிறார்கள். அன்னை சஃபியா அவர்கள் திருமணம் செய்வதற்கான காரணம் என்ன சொன்னால், அந்த பெண் யூத குலத்தினுடைய ஒரு தலைவருடைய மகள். அன்றைய காலகட்டத்தில் யூதர்கள் எல்லாம் சேர்ந்து இஸ்லாத்தை ஏற்றவர்களுக்கு தொல்லை கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். இதில் அன்னை சஃபியா அவர்களுடைய தந்தை யூத குலத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அவரும் அதில் இருக்கிறார். அனைவருமாக சேர்ந்து இஸ்லாத்தை ஏற்றவர்களுக்கு தொல்லை கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். இதை உணர்ந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு போர் கொடுக்கிறார்கள். போருக்கு முன்பதாக அதில் இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் அடிமையாக பிடிக்கப்படும் போது அதிலே ஒரு பெண் தான் அன்னை சஃபியா அவர்களும் அடிமையாக பிடிக்கப்படுகிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யூத குலத்தினுடைய தலைவருடைய மகள், அந்த பெண்ணை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கைதியாக பிடித்து நாடு கடத்தவும் இல்லை, மாறாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருமணம் முடித்துக் கொள்கிறார்கள். காரணம் என்னவென்று சொன்னால், அந்த காரணத்தை விளக்கும் போது கூறுவார்கள், அன்றைய காலகட்டத்தில் ஒரு குலத்திலிருந்து ஒரு பெண்ணை திருமணம் முடித்து விட்டார்கள் என்று சொன்னால் அந்த இரு குலத்துக்கு மத்தியிலே, இரு கூட்டத்தாருக்கு மத்தியில் சகோதரத்துவம் வெளிப்படும். எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பெண்ணை அவர் திருமணம் முடித்தது காரணமாக யூதர்கள் கையில் எடுத்தார்கள். நம் குலத்து பெண்ணை கைதியாக பிடித்த ஒரு பெண்ணை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபி அவர்கள் திருமணம் முடித்திருக்க, எனவே அவர்களை எதிர்ப்பதை நாம் குறைத்துக் கொள்ள வேண்டும். அவர்களை எதிர்ப்பதையும் அவர்கள் தோழர்களை அடிப்பதையும் நாம் குறைத்துக் கொள்வதற்காக ஒரு முடிவு எடுத்த. எனவே இஸ்லாத்துக்கான எதிர்ப்பை குறைப்பதற்காக இந்த திருமணத்தை அல்லாஹ் தஆலா நடத்தி காட்டினான். ஐந்தாவதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருமணத்துக்கான காரணம் என்னவென்று சொன்னால், நட்பு வட்டாரத்தை இணக்கத்தை ஏற்படுத்துவதற்காக இந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருமணங்களை செய்தார். நட்பில் இருக்கக்கூடியவர்களை இணைப்பில் ஏற்படுது என்பதற்காக நாம் பல நாட்களாக நண்பராக இருக்கும் என்று சொன்னால் ஒரு பொன் கொடுத்து ஒரு பெண் எடுக்கக்கூடிய சொந்தங்கள் கூடும், இன்னும் இணக்கமாக இருக்கும் என்பதாக எண்ணங்கள் வரும். அப்படியாகத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 4 கலீஃபாக்களுடன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இணக்கமாக இருந்தார்கள். அந்த 4 கலீஃபாக்களுடன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருமண பந்தத்தை ஏற்படுத்தினார்கள். அபூபக்கர் அவர்கள் ஆயிஷா அவர்களை ஸல்லல்லாஹு அலைஹி திருமணம் முடித்தார்கள். உமர் ரலியல்லாஹு அவர்கள் ஹப்ஸா ரலியல்லாஹு அவர்களை ஸல்லல்லாஹு அலைஹி திருமணம் முடித்தார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களுக்கு தன்னுடைய மகள் 2 மகளை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமணம் முடித்து கொடுத்திருக்கிறார்கள். அதே போல் கலீஃபா அலி அவர்களுக்கு தன்னுடைய மகள் ஃபாத்திமா திருமணம் அப்படின்னு சொன்னால் கலீஃபாக்களோடு நட்பு வட்டாரம் சொந்த வட்டாரமாக ஆக வேண்டும், சொந்தங்கள் இணங்கி வாழும் போதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த திருமணங்கள் முடித்திருக்கிறார்கள். அடுத்ததாக ஆறாவது ஒரு காரணம் இருக்கிறது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருமணத்துக்கான காரணம், அடிமைத்தனத்தை ஒழிக்க என்பதற்காக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருமணங்களை செய்தார்கள். அன்னை ஜுவைரியா அவர்கள் மாரியத்துல் கிப்தியா என்று சொல்லக்கூடிய 2 பெண்ணை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருமணம் செய்தார்கள். அந்த திருமணத்துக்குள்ளான காரணம் என்னவென்று சொன்னால் அடிமைத்தனத்தை ஒழிக்க வேண்டும். போரில் பிடிபட்டவர்கள் போரில் கலந்து கொண்டு அந்த போரில் கைதியாக பிடிக்கப்பட்டவர்களாம் அடிமையாக ஆக்கப்படுவார்கள். ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி சந்தையில் வியாபார பொருட்களாக விற்பார்கள், தன்னுடைய அடிமையாக நடத்தி கொண்டு வேலைகள் செய்யக்கூடிய ஆக்குவார்கள். எனவே அடிமைத்தனத்தை ஒழிக்க என்பதற்கான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆண்களிலே பிலால் அவர்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில உயர்ந்த அந்தஸ்துகளை கொடுத்து அடிமைத்தனம் இல்லை என்பதை காட்டினார்கள். அதே போல் பெண்களும் அடிமைத்தனம் என்பது இல்லை, பெண்களை நீங்கள் உங்களுடைய திருமண பந்தத்தில் ஆக்கிக்கொள்ள என்பதற்காக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடிமையாக பிடிக்கப்பட்ட பெண்களில் சிலரை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருமணம் செய்திருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருமணம் செய்ததற்குண்டான ஏழாவது காரணம் என்னவென்று சொன்னால், முன்மாதிரி செய்திகளை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலகிற்கு வந்ததற்குள்ளான நோக்கம் என்னவென்று சொன்னால், உஸ்வத்துல் ஹஸனாவாக அழகிய முன்மாதிரியாக வந்திருக்கிறார்கள். அனைத்து செய்திகளையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்திற்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும். எனவே அந்த சேர்க்கக்கூடிய செய்திக்கு ஒரு காரணமாக அல்லாஹ் தஆலா இந்த திருமணத்தை ஆக்கி வைத்திருக்கிறான். அதுதான் அன்னை ஆயிஷா அவர்களது திருமணம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருமணம் முடித்தவர்களிலே சிறிய வயது பெண், கன்னி பெண் அன்னை ஆயிஷா அவர்கள் மட்டும்தான். காரணம் என்னவென்று சொன்னால், முதலாவதாக இந்த திருமணத்தை அல்லாஹ் தான் நடத்தி வைக்கிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரண்டு முறை அன்னை ஆயிஷா அவர்களை கனவில் காண்கிறார்கள். அந்த இரண்டு முறையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருமணம் முடிப்பது போல்தான். எனவே அவர்கள் தன்னுடைய மனைவி என்பதை அல்லாஹ் தஆலா முதலாவதாக கனவின் மூலமாக, வஹியின் மூலமாக காட்டிவிட்டான். பின்பதாக அதற்கான காரணம் என்னவென்று சொன்னால், உலகிற்கு அனைத்து செய்திகளையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்ட வேண்டும். வழிபாடு முறையாக இருந்தாலும் சரி, வாழ்வியல் முறையாக இருந்தாலும் சரி, வியாபாரம், பொருளாதாரம், எதை எடுத்துக்கொண்டாலும் சரி, அனைத்துக்கும் ஒரு முன்னுதாரணமாக ஒரு உஸ்வத்துல் ஹஸனாவாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்வு இருக்க வேண்டும். அனைத்தையும் அது சார்ந்த விஷயங்கள் அனைத்தையும் சஹாபிகள் சொல்லிவிட்டார்கள். ஆனால் குடும்ப வாழ்வில் எப்படி இருந்தார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்? குடும்ப வாழ்வை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுவார், ஹதீஸில் கூறுவார்கள், கைருக்கும் கைருக்கும் அஹ்லி வ அன கைருக்கும் அஹ்லி. உங்களில் சிறந்தவர் யார் என்று சொன்னால் உங்கள் குடும்பத்தில் சிறந்தவர் தான் உங்களில் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுவார்கள். நான் என் குடும்பத்தில் சிறந்தவன் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுவார்கள். அப்படி சொன்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் குடும்பத்தில் சிறந்தவராக இருந்தார்கள் என்பதை உலகிற்கு சொல்பவர் யாராக இருக்க வேண்டும்? அவர்களை சார்ந்தவராக இருக்க வேண்டும். எனவேதான் அன்னை ஆயிஷா அவர்களை ஸல்லல்லாஹு அலைஹி திருமணத்துக்குள்ளான காரணம் குடும்ப விஷயமாக, வாழ்வியல் விஷயமாக, இல்லறங்கள் விஷயமாக, ஹைல் நிஃபாஸ் போன்ற சட்டங்களை மக்களுக்கு சொல்ல என்பதற்காக வேண்டி அது போன்ற விஷயங்களை சொல்வதற்கு ஒரு பெண் இருக்க வேண்டும், அது நபியுடன் இருக்கு என்பதற்காக வேண்டி அல்லாஹ் தஆலா சீரிய வயது பெண்ணான அன்னை ஆயிஷா அவர்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் தஆலா திருமணம் முடித்து கொடுத்தான். நுட்பமான சட்டங்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒட்டியிருந்தவர்கள் தான் அறிவிக்க முடியும். உதாரணமாக ஒன்று சொல்வதாக இருந்தால், ஒருவர் தூங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் அவர்களுக்கு நுத்துஃபா குளிப்பு கடமையாகி விடுகிறது, அதாவது விந்தணு வெளியாகி வருகிறது. அவருடைய ஆடையில் அது பதிந்திருக்கிறது. அவர் குளித்து விட்டு வந்து பின்பதாகவும் அந்த ஆடையை அணிகிறார். அந்த ஆடையில் அது பதிந்திருக்கிறது. பதிந்த நிலையிலேயே காய்ந்த நிலையே அவர் தொழுகிறார். அவர் தொழுது தொழுகை கூடுமா கூடாதா? அந்த நுத்துஃபா ஆடையில் ஒட்டியிருக்கிறது, அது நஜீசா நஜீஸ் இல்லையா? இந்த சட்டங்களை உலக மக்களுக்கு சொல்வது யார்? இதை சொல்வதற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடன் இருக்க வேண்டும், அந்த விஷயங்களை பார்த்திருக்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுவார்கள், அன்னை ஆயிஷா அவர்கள் அறிவிக்கிறார்கள், லுத்துஃபா நஜீசா நஜீஸ் இல்லையா என்பதாக கூறும்போது, லக்கது குன்த அஃப்ருஹு மின் சௌபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபர்கன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுது கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் அவருடைய ஆடையிலிருந்து நான் அவர்கள் லுத்துஃபாவை சுரண்டி எடுத்தேன், சுரண்டினேன் என்பதாக கூறுவார்கள். சொன்ன என்பதாக கூறும்போது அப்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையில் இருந்தார்கள். சொல்லி ஃபீஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுது கொண்டு இருந்தார் என்பதாக அப்படின்னு சொன்னால், ஆடையில் நுத்துஃபா இருந்தது என்று சொன்னால் அது காய்ந்த நிலையில் இருந்தால் அது நஜீஸ் அல்ல என்பதை உலக மக்களுக்கு சொல்வதாக இருந்தால், இது போன்ற நுணுக்கமான சட்டங்களை சொல்வதற்கு தான் அல்லாஹ் தஆலா அன்னை ஆயிஷா அவர்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருமணம் முடித்து கொடுத்தான். அப்படிப்பட்ட ஏராளமான ஹதீஸ்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்திற்கு தந்திருக்கிறார்கள். பல ஆயிரக்கணக்கான ஹதீஸ்களை பல சஹாபிகளுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா அவர்கள் ஆசிரியராக இருந்திருக்கிறார்கள். அப்படின்னு சொன்னார்களே, அல்லாஹ் தஆலா ஆயிஷா அவர்களை ஸல்லல்லாஹு அலைஹி திருமணத்துக்குள்ளான காரணம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்வியலில் குடும்ப ரீதியான நுட்பமான செய்திகளை சொல்வதற்காக அல்லாஹ் தஆலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆயிஷா அவர்களை திருமணம் முடித்து கொடுக்கிறார். எனவே அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்வில் அனைத்து விஷயங்களுமே இந்த உம்மத்தில் இருக்கக்கூடியவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அதில் நுட்பமாக தெரிய வேண்டும் என்று சொன்னால் திருமண வாழ்வு பற்றியாக தெரிந்து கொள்வது நம் மீது கடமை. ஏனென்று சொன்னால் இன்று விமர்சனங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்வு விமர்சனமாக பேசப்பட்டாலே அவருடைய திருமண வாழ்வு பற்றி தான் பேசப்படும். எனவே அந்த விமர்சனத்துக்கான பதிலையும் தெளிவையும் நாம் இரண்டு விதமாக பேசினோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய திருமணத்துக்கான காரணங்கள் நாம் பேசினோம். எனவே அதை பேசிய நாம், அதை கேட்ப நாம் சொல்வதற்கு தகுதியாக வேண்டும். ஒரு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்வை பற்றி விமர்சனமாக பேசினால் நாம் கொந்தளிக்கிறோம், மனங்கள் வலிக்கிறது என்று சொன்னால் அதற்கு பதிலை கொடுப்பதற்கு நாம் தயாராக இருக்கிறோம். எனவேதான் இது ஒன்று மீலாது விழாக்கள் நடத்தப்படுவது என்பது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்வின் ஒவ்வொரு செய்தியையும் நுட்பங்களையும் சொல்வதற்காக வேண்டிதான். அதை கேட்கக்கூடிய நாம் உம்மத்திற்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அப்படி கேட்பதற்காக வேண்டி, அப்படி சொல்வதற்காக வேண்டி மீலாது விழாக்கள் நடத்தப்படும். முழுவதுமாக மாதம் மட்டுமல்ல ஆண்டு முழுவதும் நடத்தினாலும் அது பத்தாது என்பதாகத்தான் கூறுவேன். எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்வில் அனைத்து செய்திகளும் தெரிந்து கொண்டு உம்மத்திற்கு கொண்டு போய் சேர்ப்போம். அதன்படி வாழ்ந்து மடிவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.